அனைவருக்கும் வணக்கம். நான் அஸ்ட்ரோ சண்முகம், நாமக்கல் மாவட்டம் பொத்தனூரில் இருந்து. இன்றைய பதிவில் சுக்கிர தசை இருபது வருஷம். இந்த இருபது வருஷ சுக்கிர தசை பெருத்த யோகத்தை தரக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. இன்றைக்கு இந்த இது ஒரு ஆண் ஜாதகம் இங்கே பதிவீடு செய்யப்படுகிறது. பூராடம், பூரம், பரணி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஆணோ பெண்ணோ சுக்கிர தசையில் பிறந்தவர்களா பிறந்தவர்கள் ஆவார்கள். இந்த ஜாதகர் சுக்கிர தசையில் பிறந்திருக்கிறார். இவருடைய தாய் தந்தையர்கள் ஏழ்மை நிலையில் இருந்தாலும் கூட இந்த சுக்கிர தசை இருபது வருடம் வந்த பிறகு இந்த ஜாதகனுடைய தாய் தந்தையர்கள் உயர்ந்த நிலைக்கு வந்தார்கள். ஜாதகரும் உயர்ந்த நிலையை பெற்றிருக்கிறார். இப்போ இந்த உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஜாதக அமைப்பையும் ஒரு சித்தர் பாடலுடன் நாம் பார்க்கலாம், வாருங்கள். முதலில் சித்தர் பாடல். காணவே சுக்கிர தசை வருஷம் நாலைந்து கணமான சுக்கிரனில் சுக்கிரன் புத்தி பூணவே மாதமது நாற்பதாகும். பூலோக மன்னரைப் போல் புவியில் அரசல் ஆழ்வான் பேணவே சவிக்கியங்கள் உண்டாம் பாரு பெரிதான லட்சுமியும் பொற்குடி போல் வருவாள் தோணவே சோபனமும் சுபயோகமும் உண்டான் தோகையர்கள் வந்தவுடன் தொகுதியுடன் வாழ்வான். சித்தர் பாடல். இப்படி கிரக அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகன் மிகுந்த ஐஸ்வர்யத்தோடு சகல யோகத்தோடு வாழ்வான் அப்படின்னு சொல்கிறது. அப்போது இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மேஷ லக்கணம், ஒன்பதாம் இடத்துல குரு ஆட்சி, இந்த லக்கணத்துக்கு நாலு குடைய சந்திரனும் குருவோடு சேர்ந்திருக்கிறார். இந்த லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு குடையே சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்திலே பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். இப்படி கிரக அமைப்புள்ள ஜாதகர் மேலான ராஜயோகத்தை பெறுவார் என்பதற்கு, ஐஸ்வர்யத்தை பெறுவார் என்பதற்கும் இந்த ஜோதக ஜாதக அமைப்பு யோகத்திலே அமர்ந்திருக்கிறது. இந்த சுக்கிர தசை இருபது வருஷம், இதில் சுக்கிர புத்தி மூணு வருஷம் நாலு மாதம். ஒரு ஆண் ஜாதகமானாலும் சரி பெண் ஜாதகமானாலும் சரி, ஆனால் இது ஆண் ஜாதகம். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் சுக்கிரன் கேந்திரம் திரிகோணம் என்று சொல்லக்கூடிய நாலு ஏழு பத்து ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருந்தாலும் பதினொன்று பன்னெண்டில் ஆட்சி பெற்றிருந்தாலும், நவமத்தில் மேற்படி ஸ்தானத்தில் சுக்கிரன் இருந்தாலும், சுக்கிரனுடன் சுபக்கிரகங்கள் சேர்ந்தாலும், சுக்கிரன் ஆட்சி பெற்று சுபர் இருந்தாலும், சுக்கிரன் என்ற நட்சத்திராதிபதி கேந்திரம் திரிகோணம் ஏறினாலும், சுக்கிரனுடைய தசாபுத்தி காலத்தில் ஒரு ஜாதகனுக்கு மேலான அதிர்ஷ்ட யோகத்தை கொடுத்து விடுவார். அதாவது ராஜாக்கள் மாளிகையில் கிடைக்காத ஒரு யோகம், ஐஸ்வர்யம் எல்லாம் அரும்பெரும் சுகம் வந்து ஜாதகனுடைய வாசல் கதவு தட்டும். ஒரு ஜாதகருக்கு இந்த சுக்கிர திசையில் சுக்கிரன் நல்ல ஆயுளை தருவார், நலமான கல்வியை தருவார், நல்ல மனைவி அமைப்பை தருவார், பெண்ணுக்கு நல்ல கணவர் அமைப்பை தருவார், ஆணுக்கு நல்ல மனைவி அமைப்பை தருவார், மண்மனை பூமியை தருவார், மாளிகை போன்ற வீடு அமைத்து தருவார். இல்லற வாழ்வில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை தந்து இணைந்து வாழ வைப்பார். தாய் தந்தை சொல் கேட்டு நடப்பார். சகோதர சகோதரிகளை நேசிப்பார். கார், பஸ், டூ வீலர் வாங்கும் யோகத்தை கொடுப்பார். அவைகளுக்கு டீலராகும் யோகத்தையும் கொடுப்பார். அதே போல் பேர் பார்ட்ஸ் கடை நடத்துகிற யோகம் இதையெல்லாம் கொடுப்பார். குழந்தைகளுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார். மனைவி மக்கள் சந்தோஷத்தை பெருமளவில் வாரி வழங்குவார். இப்படி கிரக அமைப்புள்ள ஜாதகருக்கு பல இடங்களில் வீடு, விவசாய நிலம் வாங்கும் யோகத்தையும் தருவார். எண்ணி எண்ண யாவும் ஈடேறச் செய்வார். கல்விச்சாலை, தொழிற்சாலை உருவாக்கி தருவார். மருத்துவமனை, டாக்டர் அமைப்பை தருவார். பள்ளி ஆசிரியர், வங்கி கேசியர் அமைப்பை தருவார். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நாடகத்தில் நடிக்கும் யோகத்தை, சினிமாவில் நடிக்கும் யோகத்தை தந்து விடுவார். மேற்கண்ட நிலையில் சுக்கிரன் இருக்கிற பொழுது நேர்முகமாக மறைமுகமாக ஒரு சிலருக்கு கிரக அமைப்பில் பல பெண்களின் நட்பை தருவார். அதுவும் சுக்கிரன் செய்யும் லீலைகள் தான். இப்படி கிரக நிலை உள் இப்படி நிலை உள்ளவர்கள் மனைவியை மட்டும் நேசிப்பது நல்லது. அதனால் அந்த ஜாதகருக்கு சகல ஐஸ்வர்யமும் கிட்டும். சரி, இந்த சுக்கிர தசையில் சகல ஐஸ்வர்யத்தையும் பெறுவதற்காக முதலில் சுக்கிர புத்தியில் சுக்கிரன் முழு ஐஸ்வர்யம் கிடைக்க வேண்டி பெருமாள் கோவிலுக்கு சென்று வெள்ளி குடம் தானம் கொடுக்கலாம். சூரிய புத்தியில் சூரியனை கும்பிடணும், பெருமாளையும் பரமேஸ்வரனையும் வணங்கணும்.
சந்திர புத்தியில் பார்வதி தேவி வழிபாடு செய்யணும், சிவபெருமான் வழிபாடு செய்யணும், கௌரி அம்மன் வழிபாடு செய்கிறதும் சிறப்பு. செவ்வாய் புத்தியில் சுப்பிரமணிய கடவுளை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. ராகு புத்தியில் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்வதும் சிறப்பு. பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு, கௌரி அம்மன் பூஜை செய்வதும் நல்லது. குரு புத்தியில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு வழிபாடு, ருத்ர அபிஷேகம் செய்வது நல்லது. சனி புத்தியில் ஊனமுற்றவர்களுக்கு வேஷ்டி கருப்பு வேஷ்டி ஸ்தானமும் உணவு தானமும் கொடுப்பது நல்லது. கேது புத்தியில் விநாயகர் வழிபாடு செய்வதும், நவக்கிரகத்தில் உள்ள கேது பகவானை வழிபாடு செய்வதும், முடிந்தால் வசதி இருந்தால் ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கி ஏழைக்கு தானம் கொடுக்கலாம். மேற்கண்ட சுக்கிர தசையில் தொடர்ந்து வரும் கிரக புத்தியில் அந்தந்த தெய்வத்தை வணங்குவதால் சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைத்துவிடும். இது வந்து ஜாதக அமைப்பு நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த யோகம் வந்துடும். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு நல்ல யோகம் தான். சில பேர் கேட்கலாம், எங்களுக்கு சுக்கிர தசை நல்லா இல்லையே, சுக்கிர தசையில் நாங்கள் ஒன்றும் பெருசாக சாதிக்கலையே அப்படின்னு. அப்படி சாதிக்கலேன்னு சொல்கிறவங்களுக்கு சுக்கிரன் வந்து கேதுவோடையோ அல்லது சனியோடையோ சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டுலேயோ ஒரு ஜாதகனுக்கு நின்று ஒரு ஜாதகருக்கு நின்று நீசம் வகை பெற்றிருந்தால் நிச்சயமாக அந்த திருமண வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் இருள் சூழ்ந்துதான் நிற்கும். அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு அடுத்த பதிவில் சரியான விளக்கத்துடன் அந்த சுக்கிரன் கேது சுக்கிரன் சனி சேர்ந்தால் என்ன பலன் கிடைக்கும், அந்த திருமண வாழ்க்கை இனிக்குமா அல்லது வேதனை தருமா என்பதை நான் சொல்லிவிடுகிறேன். அதற்கான தெய்வ வழிபாடுகளும் வழிமுறைகளும் உங்களுக்கு சொல்லப்படும். ஒரே திருமணம் ஒரே வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை நல்லறமாக அமைய சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட பல வெளி விதிமுறைகளுடன் சித்தர் பாடலுடன் அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் அதை சொல்லுகிறேன். இப்படி இந்த கிரகமைப்புள்ள ஜாதகருக்கு நிச்சயமாக சுக்கிர தசை இருபது வருஷம் வெற்றி மேல் வெற்றி தரும் என்பது எல்லளவும் ஐயப்பாடு இல்லை. அதே போல் எங்கள் நாமக்கல் மாவட்டத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நேரில் வாருங்கள். சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் போன்ற பெருநகரங்களில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாடுகளிலே இருக்கக்கூடியவர்கள் உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வையுங்கள். ஜாதகம் இல்லை என்றால் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊரை அனுப்பி வையுங்கள். உங்களுக்காக கொடுக்கப்பட்ட நேரத்தில் ஜாதக பலாபலன்கள் சொல்லப்படும். அதே போல் மிக குறைந்த கட்டணம்தான் வாங்கப்படுகிறது.
ஐயாயிரம், பத்தாயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம்லாம் வாங்குறதில்ல. மிக மிக குறைந்த கட்டணம் தான் இந்த வாங்கப்படுகிறது. இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டதே உலக நாடுகளில் இருப்பவர்கள் அனைவரும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொலைதூர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைவர்களும் நேரில் வராமல் அவரவர் இல்லத்திலே இருந்தபடியே விராய அதாவது பண விரயத்தை தவிர்க்கலாம், பயண செலவை தவிர்க்கலாம். உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்கள் ஜாதக பலாபலங்களை கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ள எம்முடைய கீழ்கண்ட நம்பருக்கு அணுகுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.